ஏர் வராமல் தண்ணி மட்டும் வருங்க. அதுதான் இந்த ஃபுட்பாலினுடைய ஸ்பெஷாலிட்டி. ஆமாங்க, இந்த ஃபுட்பால் தான் போட்டிருக்குறோங்க. நடுத்தரமாக இருக்குது இல்லைங்க, அதுதான் போட்டிருக்கிறோம். பாருங்க, ஏரே வராது, ஒன்லி தண்ணி மட்டும் வீசிக்கிட்டே இருக்கும். சுவிட்சு ஆன் பண்ணுறாங்க, இன்ஜின் ஓடுது, இன்ஜின்லேயே கம்ப்ரஸருங்க, மோட்டர் இழுக்குது. இந்த இதில் ஹெட்டு போட்டிருக்குறோங்க, நியூ ஹெட்டு. இந்த ஹெட்டு வந்து கம்ப்ரஸரில் ஏரை உருவாக்கி ஏர் கொடுக்குதுங்க.
தண்ணி
அங்கே தண்ணி வருதுங்க.
அவங்க பார்க்கலாம்.
அதை பார்க்கலாங்க, வந்துருங்க வந்துருங்க.
ஒரு நிமிஷம் கேமரா பார்த்துக்கலாம். பேசலாம்.
தண்ணி வருதுங்க. தண்ணி வருங்க, ஏர் வராமல் தண்ணி மட்டும் வரும் பாருங்க. ஆமாங்க, ஒரு முறை போட்டாங்கன்னா வீட்டுக்குள்ளே 10 வருஷத்துக்கு கவலை இல்லைங்க, அவ்வளவுதான். அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்குங்க.
ஓ, 10 வருஷம் வாரண்டி.
10 வருஷம் யூஸ் ஆகுங்க. இந்த கூறு வச்சுருப்போம், இது மண்ணை அப்படியே கிளறி விடும். மண்ணையும் தண்ணி சேர்த்தையும் வலிச்சு வெளியே ஊற்றிடுங்க.
கலந்து.
நான் இது 37 ஒரு சர்வீஸுங்க மோட்டர் தொழிலில்.
ம்.
இந்த ஃபுட்பாலு 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
ஓ, 10 வருஷம் ஃபுட்பால் பண்ணிட்டுருக்கீங்க.
10 வருஷமாக ஃபுட்பால் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
என்ன சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்ககிட்ட ஃபுட்பால்?
இது வந்து 1 ஹெச்பியிலிருந்து 10 ஹெச்பி வரையிலும் கம்ப்ரஷன் கொடுக்கலாங்க.
ஓகே.
1 ஹெச்பிக்கிலிருந்து 2.5 ஹெச்பி 3 ஹெச்பி வரையில் ஒன்றுங்க, 5 ஹெச்பிக்கு 1, 7.5 10க்கு 1ங்க, 3 சைஸுங்க.
ம். ஓகே.
அதாவது சாதா ஃபுட்பால் பிவிசியில் போடுவாங்க, அதில் வந்து தண்ணி கொஞ்சோண்டு எடுக்கும்.
ஆமாம் சார்.
அதுக்கு அடுத்தது உப்பு கட்டப்பாகுங்க.
ம்.
இது அப்படி இல்லைங்க, அந்த சாதா ஃபுட்பாலோட சரி தண்ணி அதிகம்.
ம்.
அதுக்கு அடுத்தது இது போடுறதுனால உப்பு கட்டவே கட்டாதுங்க, கட்டாதுங்க.
ஓ, உப்பு வராது. ஓகே.
ஆமாங்க, கரண்ட் பணம் கம்மி, பாதி கரண்ட் பணம் கம்மியாகி போயிருங்க.
ஓகே. இது இப்போ கரண்ட் பில்லு கம்மியாக தான் வரும்.
கண்டிப்பாக கம்மியாகுங்க. ஒரு மணி நேரத்தில் ஓடுறது அரை மணி நேரத்தில் தண்ணி எடுத்து காமிச்சிருங்க.
ஓகே. சப்போஸ் அந்த 6 வருஷம் கழிச்சு எதனா ப்ராப்ளம் வந்ததுன்னா என்ன சார்?
அதை எடுத்து போட்டு வேறையும் மாட்டிக்கிறாங்க, அவ்வளவு தானுங்க.
வரைய மாட்டேங்குது.
விலை கம்மி தானுங்க.
இது எனக்கு விலைங்க வருது இது?
இது வந்து 1லேருந்து 3 ஹெச்பி வரையிலுங்க.
ம்.
இது 2800 ரூபா தான் வருதுங்க. இந்த கூறு வச்சதுக்காக 300, இந்த ஃபுட்பால் வந்து 2500, 2800 தான் வருதுங்க.
ம். 2800 வருது.
ஆமாங்க.
ஓகே.
ம், வணக்கங்க.
வணக்கம் ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
என் பேர் கருப்பணசாமிங்க, கல்பாவி, பவானி தாலுக்கு, ஈரோடு மாவட்டம்,
ஓகே சார். உங்கள் கம்பெனி நேம் என்ன ஐயா?
கோபுர ஏஜென்சிங்க.
கோபுர ஏஜென்சி.
ஆமாங்க.
நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இது 37 ஒரு சர்வீஸுங்க மோட்டர் தொழிலில்.
ம்.
இந்த ஃபுட்பாலு 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
ஓ, 10 வருஷம் ஃபுட்பால் பண்ணிட்டுருக்கீங்க.
10 வருஷமாக ஃபுட்பால் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
என்ன சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்ககிட்ட ஃபுட்பால்?
இது வந்து 1 ஹெச்பியிலிருந்து 10 ஹெச்பி வரையிலும் கம்ப்ரஷன் கொடுக்கலாங்க.
ஓகே.
1 ஹெச்பிக்கிலிருந்து 2.5 ஹெச்பி 3 ஹெச்பி வரையில் ஒன்றுங்க, 5 ஹெச்பிக்கு 1, 7.5 10க்கு 1ங்க, 3 சைஸுங்க.
ம். ஓகே, மூணு சைஸ்.
ம்,
இது எந்தெந்த இடத்துக்குலாம் யூஸ் ஆகும் சார்?
போருக்கு தானுங்க. போர் போடுறாங்களுங்க, போர் போட்டு கமர்ஷியல் மோட்டர் வச்சு தண்ணி எடுக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இது யூஸ் ஆகுங்க.
ஆமாம் ஆமாம். ஓகே. விவசாயத்துக்கு தேவைப்படுங்களா இது?
விவசாயிக்கிறதுக்கு, வீட்டுக்கு எல்லாமும் தேவைப்படுங்க.
எல்லாம் தேவைப்படும். ஓகே.
ஆமாங்க.
இது என்ன சைஸ் வேறு சொல்லிட்டீங்க. சைஸ் என்ன சைஸ் சொன்னீங்க?
இது வந்து 1 ஹெச்பியிலிருந்து 2.5 ஹெச்பி வரையிலும் 3 ஹெச்பி வரையிலும் ஒன்றுங்க, 5 ஹெச்பிக்கு 1, 7.5 10க்கு 1, 3 விதம் இருக்குதுங்க.
ம். ம். ஓகே. ஓகே. இது யூஸ் பண்ணுறது விவசாயத்துக்கு எந்த நல்லது சார்?
அதாவது சாதா ஃபுட்பால் பிவிசியில் போடுவாங்க, அதில் வந்து தண்ணி கொஞ்சோண்டு எடுக்கும்.
ஆமாம் சார்.
அதுக்கு அடுத்தது உப்பு கட்டப்பாகுங்க.
ம்.
இது அப்படி இல்லைங்க, அந்த சாதா ஃபுட்பாலோட சரி தண்ணி அதிகம்.
ம்.
அதுக்கு அடுத்தது இது போடுறதுனால உப்பு கட்டவே கட்டாதுங்க, கட்டாதுங்க.
உப்பு வராது. ஓகே ஓகே.
ஆமாங்க.
இது
கரண்ட் பணம் கம்மி, பாதி கரண்ட் பணம் கம்மியாகி போயிருங்க.
இப்போ கரண்ட் பில்லு கம்மியாக தான் வரும்.
கண்டிப்பாக கம்மியாகுங்க. ஒரு மணி நேரத்தில் ஓடுறது அரை மணி நேரத்தில் தண்ணி எடுத்து காமிச்சிருங்க.
Okay sir.
ஆமாங்க.
இது என்ன மாதிரி மெட்டீரியல் கொடுக்குறீங்க?
இது கலாய் பைப்பில் செஞ்சதுங்க.
கலாய் பைப்பு தான் ஃபுல்லாகவே.
ஆமாங்க. ஒன்றும் ஆகாதுங்க. காடு தோட்டத்துக்கெல்லாம் 27 மணி நேரம் ஓட்டுவாங்க, 6 வருஷத்துக்கு மேலே ஓடும்.
ம்.
வீட்டுக்கெல்லாம் கொஞ்ச நேரம் ஓட்டிட்டு இறக்காத்திடுவாங்க, 10 வருஷத்துக்கு கண்டிப்பாக ஓடுங்க.
Okay sir.
ம்.
இது எப்படி பராமரிக்கிறது இது?
பராமரிப்புல ஒன்றும் வேண்டியது இல்லைங்க.
ம்
நேராக உள்ளே இறக்கிடுறாங்க, அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்குதுங்க.
ம்
சீக்கிரம் நம்பிக்குது, தண்ணி தொட்டி நப்பிடுது, நிறக்காத்திக்கிறாங்க, அவ்வளோதானே.
ம்.
கரண்ட் போனால் பாதி கூட வராதுங்க. ம்.
இந்த பிவிசி சொன்னீங்களா, பிளாஸ்டிக்கில் போர் அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆமாங்க. அது வந்து அதானுங்க, தண்ணி கொஞ்சமாக எடுக்குங்க.
ம்.
அதாட்ட சரி தண்ணி அதிகம் இது எடுக்குது.
அதுக்கு சேமாக இது இருக்குது,
ஆமாங்க ஆமாங்க. அதாட்ட சரி தண்ணி அதிகம்.
அதிகமாக எடுக்குது.
ஆமாங்க.
சரி, ஓகே.
ம்.
இதுக்கு முன்னாடி ஒரு மிஷின் நம்ம தயார் பார்த்துருந்தோம். இப்போ நீங்கள் வேறு என்ன புதுசாக தயாரிச்சிருக்கீங்களா?
ஆமாங்க. தயார் பண்ணியிருக்கிறேங்க. அதாவது இது முன்னாடி தயார் பண்ணுனதுங்க.
ஆ.
இந்த ஃபுட்பால் வந்து உங்களுக்கு கீழே இப்படி இருக்கும்.
ம் ம்.
இது முன்னாடி ஃபஸ்ட்டு நாங்கள் தயார் பண்ணுனது.
ஓகே.
அதுக்கடுத்தது லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன அப்படின்னாங்க, இந்த இதுலேயே கீழே கூறு வச்சுருக்கிறோம்.
ம் ம். ஓ.
அதாவது மண் இருந்ததுன்னா உள்ளே கிளறி விட்டுக்கிட்டு மண்ணை அத்தனையும் வெளியே கொண்டாந்து தள்ளிடுங்க.
ம் ம். ஓ, இதுவே அது.
ஆமாங்க, அந்த வேலையை பண்ணிடுங்க.
Okay sir.
ஆமாங்க.
இது என்ன வெயிட்டுங்க? ரொம்ப வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்குது.
இது இல்லைங்க, ஒரு 4 கிலோ வருங்க.
4 கிலோ.
ஆமாங்க.
Okay okay.
ம்.
இது இப்போ புதுசாக மாட்ட முடியாதுங்களா? புதுசாக மாட்டு இது பழசா புதுசுங்களா?
இது புதுசு தானுங்க, புதுசு தான்.
புதுசு தான். நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறது தான்.
ஆமாங்க, ரெடி பண்ணி அப்பப்போ கொடுத்துட்றோங்க எல்லாத்துக்கும் வேணுங்கிறவங்களுக்குங்க.
Okay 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 sir.
ஆமாங்க. ஒரு முறை போட்டாங்கன்னா வீட்டுக்குள்ளே 10 வருஷத்துக்கு கவலை இல்லைங்க, அவ்வளவுதான்.
ம் ம்.
அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்குங்க.
ஓ, 10 வருஷம் வாரண்டி.
10 வருஷம் யூஸ் ஆகுங்க. இந்த கூறு வச்சுருப்போம், இது மண்ணை அப்படியே கிளறி விடும்.
ம் ம்.
மண்ணையும் தண்ணி சேர்த்தையும் வலிச்சு வெளியே ஊற்றிடுங்க.
கலந்து. ஓகே.
ஆமாங்க. அப்புறம் மண்ணை எடுத்துருச்சுன்னா அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்குங்க.
ம். சரி.
ஆமாங்க.
இது ஒன்ஸ் போட்டால் எவ்வளோ வருஷம் வாரண்டி கொடுக்கும்? 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்களா?
இது வந்து வீட்டுக்குள்ள 10 வருஷம் ஓடுங்க.
ம். எஸ்.
10 வருஷம் உறுதியாக வீட்டுக்கு, வீட்டு சர்வீஸ் ஓட்டுறாங்க இல்லைங்க, குடிநீருக்கு, அவங்களுக்கு 10 வருஷம் ஓடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், குடிநீர். ம்
காட்டுக்கு போட்டாங்கன்னா 6 வருஷத்துக்கு மேலே ஓடுங்க. 7 வருஷமாக ஓடலாம், 7.5 வருஷம் ஓடலாம், 8 வருஷம் கூட ஓடலாம்.
ம் ம்.
6 வருஷத்துக்கு மேலே ஓடிடுங்க. எது காட்டுக்கு.
சரி, சப்போஸ் அந்த 6 வருஷம் கழிச்சு எதுனா ப்ராப்ளம் வந்ததுன்னா என்ன சார்?
அதை எடுத்து போட்டு வேறையும் மாட்டிக்கிறாங்க.
வரைய மாட்டீங்க.
அவ்வளவு தானுங்க, விலை கம்மி தானுங்க.
இது எனக்கு விலைங்க வருது இது?
இது வந்து 1லேருந்து 3 HP வரையிலுங்க.
ம்
இது 2800 ரூபா தான் வருதுங்க. இந்த கூறு வச்சதுக்காக 300, இந்த ஃபுட்பால் வந்து 2500, 2800 தான் வருதுங்க.
ம். 2800 வருது.
ஆமாங்க.
ஓகே.
ம்.
5 HP இது
5 HP இது 2700 ப்ளஸ் ஒரு கூறு வச்சதுக்கு ஒரு 300, 2 3 ரூபா வருது, 3000ங்க.
3 ரூபா வருது. ஓ.
ஆமாங்க. இது 7.5னா தானுங்க பெருசாகவும் வரும்.
ம் ம்.
இது கூறு வச்சதுனால ஒரு 300 சேர்ந்து 3 300 ப்ளஸ் 300 3 600 வருங்க.
3 6 வருது.
ஆமாங்க.
ம். சரி, ஓகே.
ம்.
இதை தவிர்த்து வேறு நீங்கள் என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது தவிர மோட்டாரு, கம்ப்ரஸருங்க,
ம்.
இன்ஜினை ஹெட்டு போட்டு இன்ஜினில் பழைய இன்ஜின் இருந்தால் போதுங்க, அந்த ஹெட்டை கொடுத்து அதுலேயே ஏற எடுத்துக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
இப்போ கம்ப்ரஸர் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஓஹோ. சரி, ஓகே. அப்படியே பார்க்கலாமா சார் கம்ப்ரஸரா?
ஆ, பார்க்கலாங்க.
அப்படியா?
ம்.
இது என்ன கம்ப்ரஸர் இது?
இது டேங்குங்க. இது ஆமாங்க, கம்ப்ரஸர் இல்லைங்க.
இது டேங்கா? இது கம்ப்ரஸர் இல்லையா இது?
கம்ப்ரஸருங்கிறது வந்து அது கம்ப்ரஸருங்க, இது மோட்டாருங்க.
ஒரு நிமிஷம்.
டேங்கில் லோடு ஏற்றி பஞ்சர் ஓட்டுறீங்க, இது மாதிரி வேணுங்கிறீங்க.
ம்
அந்த பஞ்சு மில்லுக்காரெல்லாம் ஏர் அடி பிடிக்கிறதுக்கெல்லாம் இதை வச்சுக்குவாங்க.
ம் வச்சுருக்காங்க. ஓகே ஓகே சார்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ மோட்டார்ஸ் இருக்குது. இதெல்லாம் செகண்ட் ஹேண்ட்ஸ் மோட்டார்ஸா சார்?
செகண்ட் தானுங்க, செகண்ட் தானுங்க.
செகண்ட் ஹேண்டு தான். ஓ, இதெல்லாம் என்ன விலைக்கு சார் கொடுக்குறீங்க இந்த மோட்டார்ஸ்லாம்?
எதுங்க இது வந்து ஹெச்பி பொறுத்த அளவுக்குங்க, கம்பெனி பொறுத்த அளவுக்கு ஹெச் கம்மியாக போகுங்க.
ம். இது இப்போ உங்ககிட்ட வாரண்டி கொடுக்குறீங்களா செகண்ட் ஹேண்ட்ஸ்க்கு?
வாரண்டி வந்து ஸ்டார்டர் கொடுத்தோம்னா வாரண்டி கொடுப்போம்.
ஓ.
ஸ்டார்டர் வந்து நல்ல ஸ்டார்டர் போட்டால் தீர்ந்து போச்சு ஒன்றும் ஆகாதுங்க.
ம் ம்.
நாங்கள் இங்கேயும் செக் பண்ணி தானே கொடுக்குறோம். ஆமாங்க.
சரி, ஓகே.
ம்.
இதெல்லாம் என்னது சார்?
எதுங்க?
இதெல்லாம்?
இது ஜென்ரேட்டருங்க. இதெல்லாம் இது ஜென்ரேட்டருங்க.
ஓ.
இது கம்பர்சன் ஆகிட்டுங்க. ஒரு 5 HP compression ஆகிட்டுங்க.
ம்
இது ஜென்ரேட்டருங்க. 6 kV ஜென்ரேட்டருங்க இது.
ம்.
ஆமாங்க.
இது எவ்வளோ கேபி ஜென்ரேட்டர் ஸ்டார்ட் ஆகுது கிட்ட ஸ்டார்டிங்?
ஸ்டார்டிங் நம்மகிட்ட வந்து ஒரு 2 கேவியிலிருந்து ஒரு 7 10 கேவி 5 கேவி வரையும் இருக்குங்க.
ஓகே.
ஆமாங்க.
இது ஹோஸ்ட்டுங்களா இதெல்லாமே? அந்த ட்ரிப் இரிகேஷன் அந்த ஹோஸ்ட்டுங்களா?
இது ட்ரிப்பு ஓசுங்க. இது ட்ரிப்பு ஓசுங்க.
அதுவும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
பண்ணிகிட்ருக்குறேங்க. சொட்டு நீர் ஓசுங்க இது.
ஓ.
ஆமாங்க.
இது எவ்வளோ சார் வருது சொட்டு பாசம்?
இது மீட்ரு 6 ரூபா வருதுங்க.
ம்.
500 மீட்டருக்கு 3000 ரூபா வருதுங்க கட்டுங்க.
ஒரு ஃபுல் பண்டில் கொடுத்துருவோம்.
ஆமாம், ஒரு பண்டலு 3000 ரூபாய்ங்க.
ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணிடுவீங்களா?
அதுக்கு ஆள் இருக்கிறாங்க, சொல்லி பண்ண சொல்லிடுவாங்க, பண்ணுவாங்க.
பண்ணிவிடுங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே.
இறக்கியிருப்பாங்க.
ம்.
மண் பிடிச்சி, ஆமாம், மண் போய் மேலெல்லாம் நிறைய நம்பிடும்.
சிக்கிக்கும். ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கிற போது மோட்ரு ஓடாது, இழுக்கலான்னு பார்த்தா வராது.
ம். ஆமாம் சார். ம்
அப்படிங்கிற போதுங்க அந்த பைப்பு சந்துலேயே அந்த மோட்ரு வரையிலுமே இதை இறக்கி விட்டுருலாங்க.
ம். ஓ.
இறக்கி விட்ற போது அந்த மோட்ரு மேலே இருக்கிற மண்ணை எல்லாமே எடுத்துரும்.
ம்.
எடுத்ததுக்கு பின்னாடி மோட்ரு அழுங்காமல் உருவிக்கலாங்க.
ஓகே.
ஆமாங்க, எந்த தொல்லையும் இல்லாமல் உருவிக்கலாம்.
ம்
வீண் செலவு இல்லைங்க. எடுக்கிறவங்களுக்கு உருவி ஏகப்பட்ட செலவாகும், அந்த கூட போகும்.
ம் ம்.
இது மண்ணெல்லாம் எடுத்துறதுனால ஃப்ரீயாக வந்துருங்க மோட்டார்.
ஓகே சார்.
அந்த செலவு மிச்சங்க. ஆமாம்.
தண்ணி எந்த அளவுக்கு இதில் ஃபோர்ஸ் வருங்க?
ஃபோர்ஸ் வந்துங்க ஆழத்தை பொறுத்த அளவுக்கு மாறுபடுங்க.
ம்
ஒரு 500 அடி வரையிலும் ஒரு 1.25 1.5 இன்ச்சு தண்ணி கிடைக்குங்க.
ம்
700 800னா 1.25 தண்ணி கிடைக்கும்.
ம்.
1000 அடின்னா ஒரு 1.25 அளவுக்கு கொஞ்சம் விட்டு வருங்க, அவ்வளோதான்.
விட்டு வரும்.
ம். சப்புக்கு பக்கமாக ஒரு 85% இது ஈடு கட்டுங்க சப்பு அளவுக்கு.
ம் ம்.
ஆமாங்க.
இப்போ உப்பு தண்ணி இருக்குன்னா அதை மாற்றி கொடுக்குங்களா? நல்ல தண்ணியாக மாற்றி கொடுக்குமா?
உப்பு தண்ணிங்களா?
ஆ.
அது பண்ணாதுங்க.
உப்பு வடிகட்டும்.
ஆஹா, அதாவது உப்பு கட்டுறதுக்கு இல்லாத பண்ணுங்க.
ஆ.
ஓசுல உப்பு கட்டுறதுக்கு இல்லாத இது பண்ணி விடுங்க.
ஓ.
அதாவது கம்ப்ரஸரில் வந்து என்ன பண்ணும்னா ஏர் வரும், ஏர் தள்ளி விட்டுக்கிட்டு மறுபடியும் ஏர் வந்து மறுபடியும் தண்ணி தள்ளிட்டு வரணும்.
ம். ஆமாம். ம் ம்
இதில் அப்படி இல்லைங்க. ஏர் நாம் கொடுத்ததையும் இந்த இதில் ஏர் உள்ளே போகுது, போனது தண்ணி மேலே தள்ளுது, ஆட்டோமேட்டிக்காக ஃபேன் ரொட்டேட்டர் ஆகுதுங்க.
ம். ஆமாம். ம். ஓ.
ஒரே தம்மாக தண்ணி தள்ளி விட்டுக்கிட்டே இருக்குங்க.
தள்ளி விட்டுட்டு. ஓ
ஏர் வராமையே தண்ணி வருங்க வெளியே.
ஓ.
ஆமாங்க.
ஓஹோ.
இப்போ ஒரு பைப்பு 2 இன்ச்சு பைப்பு போர் குழிகள் போட்டிருந்தாங்கன்னா இது உள்ளே போகலின்னா இந்த 3 இன்ச்சு சைஸுங்குது ஆனால் கொண்டாங்க.
ம் ம்
இது போகலின்னா இந்த இதை யூஸ் பண்ணலாங்க.
ம்
இது சாதா பைப்பு தான்.
ம்
இந்த பைப்பு யூஸ் பண்ணி மோட்ரு வரையிலும் அந்த இறக்கி விட்டு மண் எடுத்துடலாங்க.
ம். இல்லை, ஆழம் வரைக்கும் எடுக்கலாம். ஓ.
இது ஸ்லோவாக எடுக்கும், அது ஸ்பீடாக எடுக்குங்க.
ம். ஸ்பீடாக எடுக்கும். ஓகே ஓகே.
இது ஒரு நாள் வேலை செய்கிறத இது 2 நாள் வேலை செய்யணும்.
ம். ஓ.
மெதுவாக இறக்கி விட்டுட்டு போயிட்டு இருக்கணும். இதில் ஃபேனெல்லாம் இல்லைங்க, சாதா இதுதான், சாதா புட்டோல் மாதிரி தான் இருந்தாலும் இது வந்து இந்த கூர் இருக்கிறதுக்கு மோட்ரு அடி அண்டரை வரையிலும் போகுங்க, ஆழம் வரையிலும் போகுங்க.
ம். ம். ஆழம் வரைக்கும் போகும். ம்.
ஆமாம்.
எவ்வளோ சார் ஆழம் வரைக்கும் வரும் அது?
எதுங்க
ஆழம் எவ்வளோ ஆழம் வரும்? நம்ம போடுற மோட்டர் போர் பொறுத்துங்களா?
இது? இன்னொன்று சராசரியாக ஒரு 700 அடி போடுவாங்க. 1000 அடி போடுறவங்க இருக்கிறாங்க, 300, 500, 700, 1000.
ம். ம். ம்.
இதில் வந்து எத்தனை அடினாலும் இதை விட்டு மண் எடுத்துகிட்டு நாம் அந்த மோட்டர் இழுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
மோட்டர் எடுத்துக்கலாம்.
அது ஒரு சௌகரியங்க இது.
ஓகே.
அதுக்காக தான் இந்த கண்டுபிடிப்புங்க. அதாவது அது போதாது அப்படிங்கிற போது இதை பயன்படுத்துறதுக்கு வழி பண்ணியிருக்கிறோங்க.
இது யூஸ் பண்ணுற மாதிரி. சரி.
ஆமாங்க.
இது எப்படி ரன் ஆகுதுன்னு பார்க்கலாங்களா?
நான் இப்போ போட்டு காமிக்க சொல்கிறேங்க. ஆமாங்க.
ம்.
சுவிட்சு ஆன் பண்ணுறாங்க, இன்ஜின் ஓடுது, இன்ஜின்லேயே கம்ப்ரஸருங்க, மோட்டர் இழுக்குது. இந்த இதில் ஹெட்டும் போட்டிருக்குறேங்க, நியூ ஹெட்டு.
ம். ம்.
இந்த ஹெட்டு வந்து கம்ப்ரஸரில் ஏரை உருவாக்கி ஏர் கொடுக்குதுங்க.
தண்ணி
அங்கே தண்ணி வருதுங்க.
ஆ பார்க்கலாம்.
அதை பார்க்கலாங்க, வந்துருங்க வந்துருங்க.
ஒரு நிமிஷம் கேமரா பண்ணுறேன். ஆ பேசலாம்.
தண்ணி வருதுங்க. தண்ணி வருங்க, ஏர் வராமல் தண்ணி மட்டும் வரும் பாருங்க. ஆமாங்க. இது ஃபஸ்ட்டு சோக்குங்க. தண்ணி இதில் ஊற்றி கிணத்துக்கு போயிடுதுங்க. ம். ஏர் வராமல் தண்ணி மட்டும் வருங்க.
எந்த அளவு
அதுதான் இந்த ஃபுட்பாலினுடைய ஸ்பெஷாலிட்டி. ஆமாங்க, இந்த ஃபுட்பால் தான் போட்டிருக்குறோங்க. நடுத்தரமாக இருக்குது இல்லைங்க, அதுதான் போட்டிருக்குறோம். பாருங்க, ஏரே வராது, ஒன்லி தண்ணி மட்டும் வீசிக்கிட்டே இருக்கும். ம்.
இந்த ஃபோர்ஸ் ஆகுறது இந்த பைப் உடைய சான்ஸ் இல்லைங்களா?
எதுங்க?
இந்த பைப்பு உடையறதுக்கு சான்ஸ் இல்லை.
உடையறதுக்கு சான்ஸ் இல்லைங்க. அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் இது ஃபோர்ஸாக அடிக்காதுங்க.
ம்.
தண்ணி மட்டும் கண்டினியூஸாக கிட்டத்தட்ட ஒரு மில்லி செகண்ட் அளவுக்கு கேப் விட்டு தள்ளி விட்டுக்கிட்டே இருக்குங்க.
தள்ளிவிடும்.
ஆமாங்க, ஃபோர்ஸ் அதிகம் வராதுங்க சாதா ஃபுட்பால் மாதிரி. அது வேறு ஏற தான் கொண்டுட்டு வந்து மறுபடியும் தள்ளும். ம். கிடையாது. ம்.
இப்போ பேசுங்க, இப்போ சொல்லுங்கள். தண்ணி மட்டும்தான்.
தண்ணி மட்டும்தான் வருங்க, ஏர் வராமல் தண்ணி தான் வரும்.
ம்.
அந்த ஏர் எங்கே போகுது அப்படின்னா, அந்த ஃபேனு சுற்றுறதுக்கு ரொட்டேட்டருக்கு அது சக்தியாக எடுத்துக்குதுங்க.
ம்.
அந்த ஃபேனையே சுற்ற வச்சுக்கிட்டு இருக்குது. அப்படிங்கிற போது வெறும் தண்ணி மட்டும் கொண்டாந்து தள்ளிடுது. அந்த ஏர் வந்து இதில் வராமல் உப்பு கட்டுறதுக்கு இல்லாமல் பார்த்துக்கிறது இது ஒரு விஷயங்க இது. ஆமாங்க.
அப்போ இது விவசாயத்துக்கு ரொம்ப தேவைப்படுது இல்லைங்களா?
ஆமாங்க, வீட்டுக்கும் தேவைப்படுதுங்க.
சரி, ஓகே.
ஆமாங்க.
இப்போ இது வேணும்னா எப்படி அவங்க தொடர்பு கொள்வது?
ஸ்க்ரீனில் நம்பர் வருங்க.
ம்.
அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா ஒன்று பார்சல் அனுப்பி விட்றோம், நேரில் வந்தாலும் வாங்கிக்கலாம். உடனடி டெலிவரி கொடுத்துட்றோங்க.
நேரில் வரணும் எப்படி, எங்கேருந்து பார்க்கணும்?
நேர்லினா நீங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணி விடுவோம்.
ம்.
நீங்கள் லொக்கேஷன் வச்சு வரலாம்.
ம்.
இது வந்து ஈரோடு மாவட்டம் பவானி வட்டங்க, உள்ள அவுட்டரில் இருக்கிறோம்.
ம். ம்.
நாங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணோன்னே நாங்கள் அட்ரஸ் எல்லாமே சொல்லிக்கிறோம், கான்டாக்ட் பண்ணிக்கிறோம்.
சரி, ஓகே. நன்றி ஐயா.
ஆமாம், நன்றிங்க. நாங்கள் பார்சல்னா பார்சலு, கொரியர்னா கொரியர், எதில் வேணாலும் வச்சு அனுப்பி விட்றோங்க.
சரி, ஓகே.
நேரில் வந்தாலும் வாங்கிக்கலாங்க. சரிங்க, சரிங்க, சரி.
நன்றி.